Hello friends, welcome to Priya lifestyle channel. Today நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலில் நவராத்திரி ஸ்பெஷலாக ரொம்பவே ஈஸியான மெத்தடில் அவல் பாயசம் தாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னா டைம் வந்து ரொம்பவே கம்மியாக தான் எடுக்கும். வெறும் 15 நிமிஷம் இருந்தால் போதும், இந்த பாயசம் வந்து பண்ணிடலாம் நம்ம. இது ஒரு ஹெல்த்தியான பாயசம். இது பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. டேஸ்ட் வந்து அதை விட ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ரெசிபி வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க இந்த பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம முந்திரி பருப்பை வந்து வறுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் நெய் வந்து விட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு வந்து தேவையான அளவு வந்து போட்டு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரை வறுத்துக்கோங்க. நமக்கு இப்போது முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக வந்து இதை சேர்த்துக்கலாம். அதே பேன்லேயே கொஞ்சமாக நெய் வந்து விட்டுக்கோங்க. இந்த பாயசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப்பு வந்து அவல் வந்து எடுத்திருக்கேன். இந்த அவலை ரொம்ப வறுக்கணும்னு தேவையில்லைங்க. லைட்டாக ஸ்மெல் வந்தால் போதும் நமக்கு. நான் இன்னொரு சைடு இந்த பாத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கப்பு வந்து அவல் எடுத்திருக்கனால ஒரு கப்பு வந்து நாட்டு சக்கரை வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கங்க. இதுக்கு வந்து நமக்கு எந்த பாகுபதமும் தேவையில்லை, நல்லா கரைஞ்சா போதும். உங்ககிட்ட வெல்லம் வந்து இருந்ததுன்னா அது கூட சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை வந்து இல்லைன்னா இதே ஒரு கப்புக்கு வந்து சேர்த்துக்கலாம். நமக்கு இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நான் யூஸ் பண்ணியிருக்க நாட்டு சர்க்கரையில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தூசியும் இருக்காது. இருந்தாலும் நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். நான் யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குலாஸ் ஜாக்ரி பவுடர். இதுக்கு வந்து பால் வந்து ஹீட் பண்ணிக்கலாம். காய்ச்சின பால் தாங்க இதுக்கு விடணும். காய்ச்சாத பால் வந்து விடக்கூடாது. ஒரு 4 கப்பு போல் பால் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்பப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கங்க. நமக்கு அவல் வந்து பார்த்தீங்கன்னா பால்லையே நல்லா வெந்துடும். நமக்கு இப்போது அவல் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கோம்ல நாட்டு சக்கரை, அதை வந்து சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்களும் இந்த பாயசம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு வந்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியை வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அவ்வளோதான், நம்ம ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான அவல் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆற ஆற நல்லா கெட்டியாயிரும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் Priya. Thank you so much for வாட்சிங். Bye bye friends.